ஒருவேளை இந்த குளிரினாலே யாருக்காவது பாதிப்பு ஏற்படும். மற்றபடி மற்ற எல்லா ஆட்களுக்கும் ஒரு சந்தோஷமான ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம். இந்த கூட்டத்திலே கலந்து கொண்ட உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கின்றேன். அநேக குடும்பங்கள் கலந்துக்காக தேவனை நான் ஸ்தோத்திரிக்கிறேன். Welcome பண்ண ஐயா முத்து மோசஸ் அவர்களையும் இந்த இன்டர்நெட் அவர்களுக்கு உதவி செய்தார், அவர்களுக்கும் நன்றி. ஆறும் ஜபம் ஏறெடுத்த பிள்ளைகளையும், அருமையான ராபர்ட் சார் பாடல் பாடின ராபர்ட் சார் அவர்களையும், welcome பண்ணின நம்முடைய மூப்பர் சத்யா அவர்களையும் நான் வாழ்த்தி அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். சாட்சி சொன்ன பிள்ளைகளையும் தேவன் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தியானத்திற்காக வாக்குத்தத்தமான ஒரு வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. நான் பேச கேக்குதா? சரி
கேக்குது கேக்குது பாஸ்டர், கேக்குது.
சரி. கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினைமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த வசனங்கள்ல மற்ற வசனங்களை காட்டிலும் இந்த ஒரு வசனத்துல அநேக ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார் என்பதை நான் நம்புகிறேன். அப்பாவினுடைய வார்த்தைகள்ல மிக அதிகமான ஆசீர்வாதம் இந்த வசனங்களிலே இருக்கிறது. இந்த ஒவ்வொன்றாக நாம் பார்த்து இந்த தியானத்தை நாம் முடிப்போம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேகர் நம்முடைய சிறு பிள்ளைகளா இருக்கும் பொழுது நம்முடைய பெற்றோர்கள் கட்டாயம் தேவை. நம்மளை நடத்துற விதம் அது முதிர் வயது வரைக்கும் விழாதிருக்கும். பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியிலே நடத்து, அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருப்பான் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறார். ஆனால் கொஞ்சம் மேலே வாலிப பருவம் வரும் பொழுது அநேக வேளைகளில நமக்கு ஒரு ஆலோசனை கண்டிப்பா தேவை. ஆலோசனை கர்த்தர். ஒருவேளை நமக்கு நல்ல நண்பர்கள் காணப்படலாம். ஆனால் அநேகர்கள் தீயான வழியில் நடத்தி சந்தோஷப்படுவங்களும் உண்டு. ஆனால் நல்ல நண்பர்கள் வழி நடத்துவார்கள், நம்முடைய உறவினர்கள் நன்றாக வழி நடத்துவார்கள், அல்லது நம்முடைய போதகர்கள் கூட சில வேளைகளில நன்றாக வழி நடத்துவார்கள், அல்லது நம்ம சார் இருக்க மாதிரி பிரின்சிபால் சார்கள் சில வேளைகளை நன்றாக நடத்துவார்கள். ஆனால் ஒரு சிலருக்கு நல்லா நடத்தி கொண்டு போகும் பொழுது அந்த நடத்தி கொண்டு போவர் ஒருவேளை அந்த இடத்துல இருந்து மாறி போகலாம், பிரிந்து போகலாம், அல்லது மரித்து கூட போகலாம்.
சில வேளைகளில் அந்த மாதிரி கஷ்டக்காலம் வந்துடும். எல்லா பிரைம் மினிஸ்டருக்கும் ஒரு ஆலோசனை கர்த்தர் இருப்பாங்க. எல்லா பிரைம் மினிஸ்டரும் நமக்கு வி பி சிங் என்பவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் இருந்தாரு. எங்களுக்கு முன்னால் உள்ள ஸ்பைசர் காலேஜ் பிரசிடென்ட் அவருக்கு ஆலோசனை கர்த்தரா இருந்தார் ஒவ்வொரு முறையும். இப்போ இப்ப இருக்கிற பிரின்சிபால் ராணா அவர் வந்து ஸ்பைசர் காலேஜில் இந்த சரத்பவாருடைய குடும்பத்திற்கு அப்படி நடத்துகிற பள்ளிக்கு ஆலோசனை சொல்ல போவார். எவ்வளவு தெரியுமா உங்களுக்கு ஃபீஸு? ஒரு முறை போய் அட்டன் பண்ணி வந்தாருன்னா ரெண்டு லட்சம் வாங்கிட்டு வருவாராம். எவ்வளவு நேரம் சொல்லுவாரு? பத்து நிமிஷம் தான் சொல்லுவாராம், இதெல்லாம் இப்படி பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கு ரெண்டு லட்சம் ஃபீஸ். அவர் சொல்லுவார், ஆச்சரியப்படுவார், நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன், சில ஆலோசனை சொல்லிட்டு வருவேன், எனக்கு டூ லேக்ஸ் தருவாங்க இவ்வளவு முறை அட்டன் பண்ணிட்டு வருவது. இந்த மாதிரி நிறைய ஆலோசனை கர்த்தர்கள் அநேகர்கள் இருப்பார்கள். ஆனால் நம்மை போன்றவர்களுக்கு அப்படி ஆலோசனை கர்த்தர் அநேகர்களுக்கு வைத்துக் கொள்ள முடியாது. அப்ப நான் நினைக்கிறேன், கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி. இன்னொரு வசனம் பாருங்க, அந்த வசனம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம், ஏசாயா நாற்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் பாருங்க. ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினேழாம் சாரி பதினேழாம் வசனம். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறதாவது, புரோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நான். அநேக வேளைகள்ல நம்ம அறியாம ஆண்டவர் நம்ம நடத்துகிறது உண்டு. நம்ம அநேக வேளைகள்ல நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்க மாட்டோம். ஆனாலும் அற்புதமாக யாரை கொண்டு நடத்த வேண்டுமோ நடத்துவார். ஆனால் நம்ம ஒன்று கவனித்துக் கொள்ள வேண்டும், அவர் எப்பொழுதும் நம்மை வழிநடத்துகிற தேவனாய் இருக்கிறார். நாம கேட்டா நிச்சயமாக நிச்சயமாக நாம் ஒவ்வொரு ஸ்டெப் வைக்கும் பொழுதும் நாம் கேட்கணும். நான் இப்ப அதிகமா கேட்கறதுல, முன்பாக நான் திருமணத்துக்கு முன்பாக நான் ஜெபித்தது உண்டு அநேக வேளை. ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல பெண்ணை தாரும், நான் ஊழியம் செய்யணும், அப்படி செய்யணும், ஊழியக்காரனாய் மாறி ஒரு நல்ல காரியம் செய்யணும் என்று சொல்லி அநேக வேளைகளை கேட்டதுண்டு. ஆனால் ஆண்டவர் எங்களோட அடிக்கடி பேசுவார். சில வேளைகளை நாம் விட்டு விடுகிறோம், அவர் சொல்லுகிறதை நாம் காது கொடுத்து கேட்பதில்லை. ஆனால் ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் பாருங்கள், அற்புதமான ஒரு வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். ஆங்கிலத்தில் ஆலோசனை கர்த்தர் என்பதற்கு வண்டர்ஃபுல் கவுன்சிலர். எவ்வளவு ஆச்சரியமா இருக்கிறேன், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். இந்த உலகத்துல தந்திரமானது நிறைய என்று சொல்லுவோம்.
இந்த தந்திரமான நரிக்கு சில வேளைகள்ல வேற வேறமான ஒரு பெயர்களை கூட வைப்பார்கள். மிகுந்த தந்திரமா உள்ள நரியை போல இருக்கிறாங்க. ஏற்கனவே தந்திரம் மிகுந்த தந்தை திறமை உள்ள தந்திரம் உள்ள என்று சொல்வார்கள். அப்படின்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா கவுன்சிலரை காட்டிலும் கிறிஸ்து நமக்கு வண்டர்ஃபுல் கவுன்சிலராக உங்களுடைய வாழ்விலும் என்னுடைய வாழ்விலும் இவள் இந்த டிசம்பர் மாதத்துல நாம் நடத்த வேண்டிய பாதையில நடத்தத்தக்கதாக ஆண்டவர் உதவி செய்வார்கள். இரண்டாவது காரியம், நீங்கள் இந்த ஐம்பத்தெட்டு பதினொன்று ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி என்று சொல்லப்படுகிறது. வறட்சி, இந்த வார்த்தை ராமநாதபுரத்து ஆட்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். வறட்சி, மிகுந்த வறட்சி. அநேக வேளைகளில் வறட்சி என்பது ஒன்றுமே விளையலன்னு அர்த்தம். ஒன்றுமே புல்லு கூட ஒழுங்கா விளையல. இந்த மாதிரி காலம் தான் வறட்சியான காலம். பாவம் இந்த ஸ்ரீலங்கா பீப்புள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வீடுகளெல்லாம் ரொம்ப இழந்து எங்க பார்த்தாலும் மழையும் தண்ணீருமா தான் இருக்கிறது. ஆனா சார் ஒரு வீடியோ எல்லாம் பார்க்குறோம், ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. இந்த யானை நிறைய காப்பாத்துது, நாயை காப்பாத்துது, மான்குட்டிகளை காப்பாற்றுது, சிறுத்தை கூட இந்த யானை காப்பாத்துது, தொன் தன் தோள் மேல ஏற்றுக்கொள்ளுது. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அது காப்பாற்றிக் கொள்ள இடம் இல்லாமல் ஒரு வறட்சியான இடங்கள்ல அது தேடி அலையுது. இப்ப நம்மளுக்கு வறட்சி என்பது இல்லை நம்ம நாட்டுல. நமக்கு நம்ம ஊர்ல காஞ்சிபுரத்துல யாருக்காவது தண்ணி பஞ்சம் இருக்கா அப்படின்னா இல்லை. யாருக்காவது சாப்பாட்டு பஞ்சம் இருக்கிறாங்கன்னா இல்லை, இல்லைன்னு தான் சொல்லுவேன். எல்லாரும் நல்லா சாப்பிட்றீங்க, தண்ணி போதுமான அளவுக்கு நமக்கு இருக்கிறது. அப்ப நான் யோசிச்சேன், ஆண்டவரே இந்த வறட்சியான காலம் இப்ப என்ன நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னா, நான் ஒன்று யோசிச்சு பார்த்தேன். இந்த பாக்குப்பேட்டைக்கு ஒரு நல்ல சர்ச்சுக்கு இடம் தேடணும், எப்படியாவது ஒரு பாக்குப்பேட்டை சர்ச்சு இடம் வாங்கணும்னு சொல்லி நாங்க தேடி தேடி பார்க்கறோம், நல்ல இடம் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. ஒருவேளை அது கூட வறட்சியா இருக்கலாம். சில வேளைகள்ல நிறைய பெண் பிள்ளைகள் நல்ல கணவன் இல்லாம இருக்காங்க, வறட்சியா இருக்க மாதிரி இருக்கு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஏற்றது போல இல்லை, வறட்சியா இருக்கிற மாதிரி இருக்கிறது. செவந்திரையில அநேக வேளைகள்ல ரொம்ப கஷ்டப்படுறது. இந்த பையனும் பொண்ணும் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் நல்ல பையன் பொண்ணும் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்ப நினைக்கிறேன், சில வேளைகள் அது போல ஒரு வறட்சி நம்முடைய வாழ்விலே காணப்பட்டாலும், அல்லது ஆவிக்குரிய வாழ்க்கையில எனக்கு ஒரு சந்தோஷமே இல்லை, ரொம்ப டல்லா இருக்கு, வறட்சியா இருக்கிறது அப்படி சொன்னாலும், ஆண்டவர் வசனம் பாருங்களேன், வறட்சியான காலங்களில் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி. இந்த திருப்தி என்பது எல்லாரும் அடைய போறது இல்லை. ஆனாலும் தேவன் கொடுத்தாருன்னா அது நிச்சயமாக திருப்தி ஆகும் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி என்றால் மகா வறட்சியான காலத்திலையும் ஒருவேளை இந்த டிசம்பர் வந்தாலே சிலருக்கு, எனக்கும் போராட்டம் உண்டு, குழந்தைகளுக்கு எப்படி ட்ரெஸ் எடுக்கணும், அதுக்கு ஒரு அமௌண்ட்டு தேவை கண்டிப்பா. பிள்ளைகள்லாம் குடும்பத்தோடு கூட இருப்பவர்களுக்கு. சில வேளைகளில் இந்த சாரை போல பேரம்பேத்தி எடுத்திருந்தாலும் அவங்களுக்கும் ஒரு வறட்சியான காலம்தான். பேரம்பேத்திக்கும் கொடுக்கணும், மருமகனுக்கு கொடுக்கணும், பிள்ளைகளுக்கெல்லாம் செய்யணும் என்ற ஒரு வறட்சியான காலம். நினைக்கிறேன் இந்த டிசம்பர் மாதத்துல ஆண்டவர் ஒருவேளை வறட்சியான காலம் போல காணப்பட்டாலும், வறட்சியான காலம் போல காணப்பட்டாலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குறார். அப்படிப்பட்ட காரியங்களை தேவன் இந்த டிசம்பர் மாதத்திலும் உங்களுக்கு செய்வாராக. ரெண்டு காரியம் பார்த்தோம். கர்த்தர் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார். முக்கியமான ஒரு காரியம். நமக்கு எலும்பு இருக்கதான் நேரா உட்கார்ந்துங்கிறோம். நம்முடைய எலும்புகள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கதான் நம்மளால எல்லா வேலைகளும் செய்ய முடியாது. அது கை கால் விரல்னாலும் சரி, அது நடுமுதுகளாலும் சரி, அது கால்களானாலும் சரி, கைகளாலும் சரி, எலும்பு சில வேளைகளை சோர்ந்து போடும் தெரியுமா? எப்போ சோர்ந்து போகும், எப்பொழுது எழும்போம் அப்படின்னு சொன்னால், நீதிமொழிகள ஒரு அற்புதமான வசனங்கிறது. நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் இருப்போம். நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் பாருங்கள். கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். அப்படி மாத்திக்க வேண்டியதுதான். நல்ல செய்தி நமக்கு கிடைக்கலன்னா எலும்பு எப்படிதான் இருக்கும்? பலவீனமா தான் இருக்கும். நம்ம ஆப்போசிட்டா எடுத்துக்க வேண்டியதுதான். அப்ப எலும்பு எப்போ புஷ்டி ஆகும் அப்படின்னா, நல்ல செய்தி கிடைக்கும் பொழுது எலும்புகள் புஷ்டியாகும். பொதுவாகவே இந்த நம்முடைய அட்வென்டிஸ்ட்ல ஒரு ஒரு ப்ரொமோஷன் வரும் பொழுது அது ஒரு பெரிய நற்செய்தி தான் எல்லாருக்கும். பெரிய நற்செய்தி, பெரிய நற்செய்தி. நமக்கு ஒரு ப்ரொமோஷனோ இல்லது நமக்கு வேண்டிய ஆட்களோ யாராவது ஒரு வருவன் பொழுது அதுக்கு அது கிடைக்கிற ஒரு சந்தோஷம் நம்ம அட்வென்டிஸ்ட் வேலை செய்கிறதுல கிடைக்கல, அது ஒரு ஒருவேளை நமக்கு காணப்படலாம். ஆனால் பலர் எதிர்பார்க்கிற ஒரு நற்செய்தி உங்களுக்கு என்ன வேணாலும் இருக்கலாம். இது வந்தா எனக்கு நல்லா இருக்கும், இந்த செய்தி எனக்கு கிடைத்தால் அதுல எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அவ்வளவு சந்தோஷம் கிடைக்கணும். அப்ப நான் ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், ஆண்டவரே எனக்கு எப்பொழுது அந்த நல்ல செய்தி வரும், என் எலும்புகள் ஸ்ட்ராங்கா இருக்கும், ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்.
அப்படின்னா இந்த டிசம்பர் மாசம் ஒருவேளை நீங்க எதிர்பார்க்கிற வீடா இருக்கலாம், யாருக்கு தெரியும், கட்டுகிற வீடா இருக்கலாம். ஒரு நல்ல குடும்ப ஸ்திரீ எனக்கு வேண்டும் என்று சொல்லி ஏவலோடு ஆவலோடு இருக்கலாம். நல்ல எனக்கு ஒரு ஆண்மகன் கிடைக்க வேண்டும் அப்படி என்று யாராவது ஒரு ஆட்கள் கிடைக்கும் பொழுது, சில வேளைகள் நல்ல பொண்ணோ நல்ல பையனோ கிடைக்கும் பொழுது அளவு கிடைக்கிற ஒரு சந்தோஷம், அளவில்லாத சந்தோஷம், அஹ் அது நிச்சயமா உண்டு. நல்ல மனைவி, அஹ் அஹ் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு என்று சொல்லப்படுகிறது. அப்படி உங்களுக்கு யாராவது நற்செய்தி கிடைக்க வேண்டும் என்று சொன்னாலும், அல்லது பிள்ளை பாக்கியம், ஒரு பிள்ளை இருந்தா அந்த பிள்ளை முதல் முதலாக கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ ஐயோ நானும் ஒரு அப்பா வரேன் என்ற ஒரு சந்தோஷங்குதே, அதுல ஒரு பெரிய சந்தோஷம் நமக்கு எலும்புகளை புஷ்டியாகும். நானும் அப்பாவும் அப்பாறேன் அம்மாவும் அப்பாறேன் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை நீங்கள் என்ன நற்செய்தி எதிர்பார்க்கலோ எனக்கு தெரியாது, ஆண்டவருக்கு தெரியும் நிச்சயமாக. நீங்க நல்ல செய்திக்காக காத்திருக்கிறீர்கள். இந்த டிசம்பர் மாதத்துல, இந்த மாதத்தின் துவக்க வேளையில கர்த்தர் உங்களுக்கு நல்ல செய்தியை கொடுத்து உங்கள் எலும்புகளை ஆண்டவர் நினைமுள்ளதாக மாற்றட்டும். சரி, ஒவ்வொன்றா பார்த்தோம். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகாவறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினைமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் என்று இன்னொரு வாக்கியம் இருக்கிற. நீர்ப்பாய்ச்சலான ஒரு தோட்டம், ஒரு மரம் இல்லை, நீர்ப்பாய்ச்சலான ஒரு மரம் அப்படின்னு ஆண்டவர் சொல்ல, இல்ல நீர்ப்பாய்ச்சினால ரெண்டு மரம் அப்படியெல்லாம் சொல்ல. ஒரு தோட்டம் என்பதுனா அந்த தோட்டத்துல பல விதமான பூக்கள் இருக்கும், பூச்செடிகள் வளர்ப்பார்கள், பல விதமான காய்கறி. எங்களுக்கு எங்க வீட்டுல கூட ஏதாவது ஒரு சின்ன தோட்டம் போட்டு அதுல ஏதாவது விளைஞ்சா எனக்கு சந்தோஷம், ஐயோ நான் வச்ச தோட்டத்துல ஒரு வந்தது அப்படின்னு. நமக்கெல்லாம் ஒரு சின்ன இடம் தான் இருக்கு. ஆனால் பெரிய தோட்டம் என்று சொன்னால் அதுல காய்கறி மரம் அழகும். இந்த இந்த தெலுங்கானால ஆந்திரால இருக்கிற சீஃப் மினிஸ்டர்கள் எல்லாமே சொந்த மரத்தை ஒரு பெரிய தோட்டம்லாம் ஏற்படுத்தி அவங்க வெளியில எதுவுமே வாங்க மாட்டாங்களாம். இந்த அம்பானி இருக்காரு, அம்பானி அறுநூறு ஏக்கரால தோட்டம் வச்சிருக்காராம். யோசிச்சு பாருங்க எவ்வளவு பெரிய தோட்டமா இருக்கணும். அறுநூறு ஏக்கரா தோட்டம் எல்லாமே உங்க தோட்டத்துல விளையுதுதான். சென்னையில ஒரு இடம் இருக்கிறது, இந்த மார்வாடிஸ் இருக்கிற இடம்லாம் அவங்க இந்த மாட்டுகள்லாம் இவங்க சொந்த வெள்ளத்துல எல்லாத்தையும் புல்லெல்லாம் போட்டு அது அவங்களுக்கு மாத்திரம்தான் அந்த பால் எடுத்துப்பாங்க. மீந்து போனாதான் மற்றவங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த பால் அவ்வளோ டேஸ்டா இருக்குது. அந்த பக்தியை அவங்க எல்லாம் கொண்டு போய் தோட்டத்துல விளையிறதெல்லாம் அந்த ஆடு மாடுகளுக்கு என்னமோ ஒரு பக்தியை தான் போடுறாங்க. அதுல இந்த அகத்திக்கீரை போடுறதுல அவங்க ரொம்ப ஆச்சரியமா அந்த அகத்திக்கீரை போய் என்னமோ பூஜை பண்ணிட்டு அந்த அகத்தி போடுறாங்க. அந்த மாட்டு நல்லா இருக்கணும், மாடு நல்லா இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. மாடு நல்லா இருந்தா நல்லா பால் கறக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப நான் யோசிக்க உண்டு, இந்த தோட்டம் என்பது எல்லாம் இருக்கிற ஒரு இடம் தான் ஒரு தோட்டம். எனக்கு பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, எல்லா ஆசீர்வாதம் இருப்பது ஒரு பெரிய தோட்டம் என்று சொன்னார். என்னுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பாய் என்று சொல்லும் பொழுது அது எவ்வளவு எவ்வளவு ஆச்சரியமான ஒரு காரியம். ஏன்னா எல்லாவற்றிலும் எல்லா தேவையான எல்லா ஆசீர்வாதமும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த மறுபடியுமாக ஐம்பத்தி எட்டு பதினோராம் அதிகாரத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகாவறட்சியான காலங்களிலும் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலைமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும், அது கடைசியான ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய். நீரூற்று குளம் இல்லை, குட்டை இல்லை. இதெல்லாம் குளம் குட்டையெல்லாம் பார்த்தா சில நம்மள அழுக்காயிடும், அழுக்காயிடும். ஆனால் நீங்க நல்லா அந்த மலை ஊற்றுகள் ஊற்றுகிற இடத்துல போய் அது தனி ஒரு ஆசீர்வாதம் தெரியுமா? இந்த எங்கெல்லாம் அந்த நீரூற்றுகள் இருக்கிறோம், நம்ம ஊர்ல கூட நீரூற்றுகள் இருக்கிற இடத்துல போனா அந்த தண்ணி குடிச்சாலே அவ்வளோ டேஸ்டா இருக்கும். அது குற்றாலம், அதுல முக்கியமா குற்றாலம், அந்த ஊற்றுக்கிற தண்ணியில குடிச்சிக்கிட்டே இருக்கலாமான்னு தெரியும். ரொம்ப அந்த டேஸ்டா இருக்கும் தண்ணி, ஒரு ஆசீர்வாதமா இருக்கும் அந்த தண்ணி. அது குடிச்சிக்கிட்டே இருக்கலாம், எவ்வளவு நாளும் குடிச்சிட்டே இருக்கலாம். அது அது குளிச்சாலும் ரொம்ப அழகாயிடும். அந்த அந்த பகுதிகளில் இந்த மலை ஊற்றுகள், அந்த ஊற்றுகிற அந்த இடத்தின் பகுதிகளில் வசிக்கிறவங்களாம் பாருங்க, ரொம்ப அழகா இருப்பாங்க, சுத்தமா இருப்பாங்க. அந்த அதனுடைய தண்ணீரே நம்ம தண்ணீரை காட்டிலும் வெறும் தண்ணி, ஆச்சரியமான தண்ணி. அப்படி ஊற்றுகிற தண்ணீர் தான் இந்த விராட் கோலி இந்த மாதிரி பணக்காரங்கள் அரை லிட்டரு எழுநூறு ரூபாயாம் அவன் குடிக்கிறதுக்கு, அரை லிட்டரு எழுநூறு ரூபாயா. நான் யோசிச்சு பாக்குறேன், நம்ம எங்க எழுநூறு ரூபாய்க்கு போறது? முப்பது ரூபா கேன் வாங்குறதுக்கு மூச்சு வாங்குது. ஆஹ் எழுநூறு ரூபா தண்ணி. அந்த அந்த ஊற்று தண்ணி அவ்வளோ டேஸ்டா இருக்குமா, அவ்வளோ அவங்களுக்கு உடம்பு. அதனுடைய பாட்டில் வந்து நீங்க ரெட் கலர்லாம் வரும் அந்த பாட்டில். சாதா நம்ம நம்ம குடிக்கிற தண்ணியெல்லாம் blue colour, mostly blue colour தான் நம்ம குடிப்போம். அது சுத்திகரிக்கப்படுது வெள்ளை கலரு பாட்டில். அந்த மூடி பாருங்க, அந்த மூடி வெள்ளை கலரு, அதுக்கப்புறம் பச்சை கலர், மூணு தான் நம்ம குடிக்கிறது உண்டு நம்முடைய வழக்கமாக எங்கேயாவது போனா கூட. ஆனால் இந்த ரெட் கலர் பாட்டில குடுக்கலாம் ரொம்ப காஸ்ட்லி. நான் யோசிக்கிறேன், வற்றாத நீர் ஊற்றை போல இருப்பாய் அப்படின்னு சொல்றார். சரி ஆண்டவரே, நான் என்ன வற்றாத ஊ ஊற்றா இருக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சு பார்க்கும்பொழுது ஒரு வசனம் எனக்கு ஞாபகம் வந்தது. யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனம் முப்பத்தி ஒன்பதாம் வசனம். யோவான் ஏழாம் அதிகாரம் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி, என்னிடத்தில் விசுவாசமா இருக்கணும் எவனோ அவன் உள்ளத்தில் ஜீவ தண்ணீருள்ள நதிகள் ஓடும் என்றார். தம்மை விசுவாசிக்க போகிற அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி சொன்னார். இயேசு இன்னும் மகிமைப்படாதபடினால் பரிசுத்த ஆவி இன்னும் வெளிப்படவில்லை. அப்ப எனக்கு என்ன நீர் ஊற்று அப்படின்னு சொன்னா, நீ வற்றாத நீர் ஊற்றா போல ஆவியானவர் நமக்குள்ள நிறைஞ்சு இருந்தார்னா நாம் பேசுற வார்த்தைகள் அடுத்தவனுடைய தாகத்தை தீர்க்கும். அப்ப எனக்கு என்ன தேவை இந்த வருஷம், இந்த மாதம்? ஆண்டவரே எப்படியாவது நான் வற்றாத நீரூற்றா இருக்கணும். ஏற்ற காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமா இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. சில வார்த்தை புஷ்டியாகும், சில வார்த்தை நம்ம கவுத்துறோம். ஒரு வார்த்தை தான் சொல்லுவோம், அது நிறைய பேர் கோச்சிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா? நான் பார்த்திருக்கேன். சின்ன வார்த்தை ஏதாவது நான் ஒன்றுட்டா போதும், அவ்வளவுதான், பூமே வெடிக்கும். ஆனா சிலர் பார்த்து சொல்லுங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்கன்னு சொன்னாலே அது பெரிய சந்தோஷமாயிடும். இதெல்லாம் ஒரு சாதாரண பொய் சொன்னா கூட ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னா அது அவங்களுக்கு மனதுல பூரிக்கும். ஆனால் நொந்து போய் சோர்ந்து போய் வறண்டு போய் ஒரு ஆத்மா வரும் பொழுது அன்றுடைய வார்த்தைகளை பரிசுத்த ஆவியானவர் சொல்லும் பொழுது அந்த வார்த்தை அவங்களுக்கு ஜீவனை கொடுக்கும். தண்ணீர் என்பது ஒரு ஜீவன். நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய உடலில் அதிகமான பர்சன்டேஜ் தண்ணி தான் காணப்படுகிறது. அப்படின்னால் ஆண்டவரே என்னையும் ஒரு வற்றாத நீரூற்றாய் பொய்யுமாய் நாம் ஜெபிப்போம். மீண்டும் அந்த வசனத்தை வாசி நான் முடிக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினோராம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினைமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். கர்த்தர்தாமே வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தேவன் தன்னுடைய தாசர் மூலியமாய் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் வசனத்தின் பிரகாரமாக இந்த புதிய மாதத்தை நாம் கடப்பதற்கு, கடந்து செல்வதற்கு அந்த வாக்குத்தத்த வார்த்தைகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறத்தக்கதாக தேவன் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. இந்த ஆராதனையின் நிறைவு பாடலாக ராபர்ட் சார் ஒரு பாடல், நூத்தி பத்தாவது பாடல் சார், திருமறை திரு பாடல் புத்தகத்தில் வழி நடத்தும் வல்ல தேவன்.
பாடல் எண் நூத்தி பத்து, சிறிய பாடத்துல வழி நடத்தும் வல்ல தேவன். சார் கேக்குதா?
Okay sir, okay.
வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே, வாழ்வில் நாயகனே, நம் வாழ்வில் நாயகனே, வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. பரதேச பிரயாணிகளேனும் வாழும் பாரினிலே, பரதேச பிரயாணிகளேனும் வாழும் பாரினிலே, பரமனந்தந்தோடு செல்வோம் பரமன் நாட்டினீர்கே. இயேசு பரந்தம் வீட்டினீர்கே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. அந்தகார சக்திகளுமை அணுகிடாமலே, அந்தகார சக்திகளுமை அணுகிடாமலே, சொந்தமான தம் ஜனத்தை சூழ்ந்து காப்பாரே. இயேசு துணையாய் நேர்வாரே. வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. பாதை நோய்கள் வந்துன்பங்கள் வருந்திய போது, வாதை நோய்கள் வந்துன்பங்கள் வருந்திய போது, பாதையில் நாம் சோர்ந்திடாமல் பலப்படுத்திடுவார். இயேசு திடப்படுத்திடுவார். வழி நடத்தும் வல்ல தேவன் வாழ்வில் நாயகனே. ஆமென்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஒரு பாடலை பாடி முடித்து கொடுத்திருக்கீங்க, நன்றி. இப்பொழுது நாம் அனைவருமாக நம்மளை தாழ்த்தி ஆண்டவருடைய சமூகத்தில் படிப்போம். நம்முடைய இறுதி ஜெபத்தை நம்முடைய சபையின் எல்டர் முத்துமாஸ் அவங்க ஏறெடுப்பாங்க. ஆசீர்வாத ஜெபத்தை நம்முடைய போதகர் அவர்கள் தன்னை ப்ரே பண்ணுங்க.
ஆ.
ஜெபம் செய்வோம். துதிகள் மத்தியில் வாசமாக நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நம்மள கர்த்தாவே, விசேஷ வண்ணமாக நாங்கள் ஒரு மாதத்தை முடித்து மற்றும் ஒரு மாதத்திலே கால் பதிக்கத்தக்கதாக இந்த தேவன் செய்த தயவுக்காகவும் ஈவுக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. அன்புள்ள கர்த்தாவே, விசேஷமா எங்களையும் எங்க குடும்பங்களையும் சபை விசுவாச பிள்ளைகளையும் என் அற்புதமாக வழிநடத்தினீர். தொடர்ந்து அன்புள்ள கர்த்தாவே, நாங்கள் இந்த வருட முடிவு மாதத்திலே இருக்கிறோம். அன்புள்ள கர்த்தாவே, அடுத்த மாதம் மீண்டுமாக அன்புள்ள கர்த்தாவே ஒரு புதிய வருடத்தை காண இருக்கிறோம். இம்மட்டுமாக வழிநடத்தின தேவன் அடுத்த வருடத்துக்குள்ளார எங்களை நீர் வழிநடத்த வேணுமா கூட ஜெபிக்கிறோம். அன்புள்ள கர்த்தா, விசேஷமா தேசத்தை மழையை கட்டளையிட்டு அதனால எந்த சேதம் வராமல் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இம்மட்டுமாக அன்பு கர்த்தாவே, நீ சகல ஜீவன்களுக்கும் நீ போஷித்து வருகிறீர், அதுக்காக நன்றி செலுத்துறோம் சுவாமி. விசேஷமா அந்த நாள்ல ஜூம்ல கலந்து கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் அன்பு கர்த்தாவே நீ ஆசீர்வதிக்க வேணுமா ஜெபிக்கிறோம். தடைப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைக்காக விசேஷமா ஜெபிக்கிறோம். அவர்களையும் நீ ஆசீர்வதிங்க. விசேஷமா அந்த நாள் செய்திக்காக நான் நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த ஊழியக்காரன் நீ ஆசீர்வதிங்க. அன்பு கர்த்தாவே, இந்த நாள்ல ஜூம்ல நிகழ்ச்சியில பங்கெடுத்த ஒவ்வொருவரும் எவனோட கரம் அபரிதமா ஆசீர்வாதமா ஜெபிக்கிறோம். எல்லாவற்றையும் தாழ்த்திலும் உரிமையாக்குறோம். அன்பின் ஆண்டவர், அருமை ரட்சகர், எங்களுக்காக அந்த ஈனக்கல்வால ரத்தம் சிந்து மரித்த இயேசுவின் புனித நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் அவருடைய வழிநடத்தலும் பாதுகாவலும் சிநேகமும் இன்றுமென்றும் கலந்து கொண்ட அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென்.